அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 13ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 27ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குரு பகவான் வழிபாட்டுக்கும் குபேரருடைய வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நமக்கு இன்றைக்கி 999 அப்படிங்கிற எண் சேர்க்கை வந்து இருக்குதுங்க. இந்த தேவதை எண்கள் இருக்கக்கூடிய நாளில் நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படிங்கும்போது அதில் லேட் ஆகாமல் சீக்கிரமாகவே வந்து பலன் கிடச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இது வந்து ஒரு முழுமையை, கம்ப்ளீஷனை வந்து குறிக்குது, பர்ஃபெக்ஷனை வந்து குறிக்குதுன்னே சொல்லலாம். சரி, இந்த 9 அப்படிங்கிற எண் சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு நவமி திதி, இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 9வது திதி. அடுத்து தமிழ் தேதி பாருங்கள், இது 27. இதில் வர 2ஐயும் 7 ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9ன்னு வந்து கிடைக்கும். அடுத்து பாருங்கள், இந்த வருஷம் 2025வது வருஷம். இதனுடைய கூட்டுத்தொகை 2 + 2 4, 4 + 5 9 வந்து நமக்கு கிடைக்குது. இப்படி தான் இந்த 3 9ங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த எண் சேர்க்கை இருக்கிறதுனால மாலை 5 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே தண்ணீரில் வந்து ஒரு பொருள் வந்து போட சொல்லியிருப்பேங்க. மேலும் அந்த தண்ணீரை பயன்படுத்தி நாளைய நாள், அதாவது பார்த்திங்கன்னா நாளைக்கு நமக்கு ஐப்பசி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. அதனால் அந்த தண்ணீரை குறிப்பிட்ட முறையில் வந்துட்டு இந்த வெள்ளிக்கிழமை நாளில் பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருப்பேன். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கூடவே உங்களுக்கு உடனடி பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது ஏஞ்சல் நித்திகாவை வந்து நம்ம அழைக்கணும்னு சொல்லிட்டு வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நித்திகா மாதிரியே இன்னொரு தேவதை வந்து இருக்காங்க. அவங்கள நீங்கள் அதிக அளவு வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு தேவதை அழைப்பதன் மூலமாகவும் நமக்கு உடனேவே வந்து பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது குறித்து ஒரு தனிப்பதிவு காலையில் போட்டிருக்கேன். அடுத்தது நவம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திர நேரம் என்னைக்கு வருது என்பது குறித்தும் ஒரு தனிப்பதிவு வந்து இருக்குது. இப்போ நான் மேலே சொன்ன 3 வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்திருந்தீங்க அப்படிங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடு. இதை சொல்வதன் மூலமாக நல்ல ஒரு பணவரவு வந்து அதிகரிக்கும். கையில் எப்போதுமே பணம் தங்கும். அதாவது என்கிட்ட பணமே இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டீங்க நீங்கள். அந்த அளவுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மெத்தடை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்ருந்தீங்கன்னாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு ஒரு பேனா வந்து தேவைப்படுது.
ப்ளூ கலரோ க்ரீன் கலரோ ரெட் கலரோ இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா வந்து ரிலாக்ஸ் ஆகிக்கணும். அதாவது அவசர அவசரமாக இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணாமல் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி ரிலாக்ஸாக இருப்பீங்க இல்லையா, அந்த சமயத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் பெட்ரூமில் உட்காந்துட்டும் கூட தாராளமாக செய்யலாம். நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கணும். ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கணும். இந்த மெத்தடு நமக்கு 100% ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நமக்கு ஏதாவது ஒரு வகையிலேருந்து பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு மனசுக்குள்ளார ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை கொண்டு வாங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த மணிக்கட்டு பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, இதை வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. இங்கே லைட்டாக வந்து சூடாகும். இந்த சமயத்தில் நீங்கள் நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போது இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய இந்த எண்களை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த எண்கள் இது அப்படின்னே சொல்லலாம். சரி, அது என்னென்னு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லிக்கிறேன். 5447959, 5447959. இப்போ சொல்லும்போது நான் எப்படி தனித்தனியாக சொல்லணும் அதே மாதிரி தான் நீங்கள் சொல்லணும். 544, 544 அப்படின்லாம் வந்து நீங்கள் சொல்லக்கூடாது. 544 அப்படின்னு தான் வந்துட்டு தனித்தனியாக தான் வந்து சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு எண்களுக்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு, அதாவது ஒவ்வொரு எனர்ஜி உண்டு. அதை நம்ம தனித்தனியாக யூஸ் பண்ணும்போது தான் அதுக்குண்டான பலன் வந்து கிடைக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி தான் வந்து சொல்லணும். இது பார்த்திங்கன்னா குபேரருக்கு உரிய எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி வியாழக்கிழமை குபேரருக்குரிய நாளாக இருக்கிறதுனால இந்த எண்ணை பயன்படுத்துறது நமக்கு சிறந்த பலனை கொடுக்கும். மேலும் நம்மளுடைய பரிகாரங்கள் கம்ப்ளீட் ஆகணும், அதாவது ஒரு முழுமையாகணும் அப்படிங்கும்போது இந்த 999 சேர்க்கை இருக்கும்போது செஞ்சால் கண்டிப்பாக அது நடக்கும். அதனால தான் இந்த நாளில் இதை உங்களை நான் யூஸ் பண்ண சொல்கிறேன். சரி, இப்போ வந்து கையில் எழுதியாச்சு. அடுத்தது இப்போ இந்த நம்பரை பார்த்து அப்படியே பொறுமையாக ஒரு 9 முறை வந்து சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி 9ங்கிற எண் வந்து அதிக லெவலில் இணைஞ்சு விட்டப்பட்டதாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதனால் 9 முறை வந்து நீங்கள் இந்த நம்பரை வந்து அப்படியே வந்து படிங்க. படிச்சுட்டு உங்களுக்கு தேவையான பணத்தை வந்துட்டு நீங்கள் இந்த பிரபஞ்சத்திடம் கேளுங்க. எவ்வளோ பணம் இருந்தால் உங்கள் வாழ்க்கை வந்து நல்லா இருக்குமோ அவ்வளோ பணம் வேணும்ன்ட்டு நீங்கள் கேளுங்க. நீங்கள் இப்படி கேட்கும்போது கடன் அடைக்கிறதுக்கு பணம் வேணும், ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் வேணும், ஹாஸ்பிட்டல் செலவுக்கு பணம் வேணும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது, சரிங்களா? அதெல்லாம் பார்த்திங்கன்னா எதிர்மறையான விஷயங்கள். அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிறதுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதை மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா போதும். கஷ்டங்களை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் சொல்லவே கூடாது. 2 லட்சம் பணம் வேணும், 5 லட்சம் பணம் வேணும், 10 லட்சம் பணம் வேணும், இந்த மாதிரி மட்டும் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னாவே போதும். இதையுமே நீங்கள் ஒரு 9 முறை வந்து கேட்கலாம். அதன் பிறகு கண்களை மூடி அந்த பணம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும் அந்த பணத்தை வச்சு உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கிட்ட மாதிரியும் இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு இதே நம்பிக்கையோடவே நீங்கள் நிம்மதியாக படுத்து தூங்குங்க. நீங்கள் பர்ஃபெக்டாக வந்து இந்த பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகியிருந்தீங்கும் போது இன்றைக்கி நீங்கள் தூங்கும்போது உங்களுடைய கனவில் நீங்கள் பேங்க்குக்கு போய் பணம் எடுக்கிற மாதிரி, இல்லை உங்களுக்கு லாட்ரி டிக்கெட்டில் பணம் விழுகிற மாதிரி, ஆஃபீஸில் வந்துட்டு உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்குற மாதிரி, ஏதாவது ஒரு புதையல் கிடைக்கிற மாதிரி, பணத்தை வந்துட்டு நீங்கள் கவுண்ட் பண்ணுற மாதிரி, கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டுகள் அடுக்கி வச்சுருக்கிற இடத்த பார்க்குற மாதிரி, இந்த மாதிரிலாம் கனவுகள் வந்து வரும். நீங்கள் கனவுல கண்ட இந்த விஷயங்களானது உங்களுடைய நிஜ வாழ்க்கையிலையும் நடக்க தொடங்கும். சக்தி வாய்ந்த இந்த நாளில் இந்த எண்களை வந்து நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நம்மளுடைய விருப்பங்கள் யாவும் பூர்த்தியாகும்னே சொல்லலாம். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.